புள்ளி பதிமூணு fifth sum c square minus ab into x square minus two into a square minus bc into x plus b square minus ac equal to zero என்ற சமன்பாட்டில் மூலங்கள் சமம் மற்றும் மெய் எனில், மூலங்கள் சமம்னு சொல்லியிருக்காங்க, மெய்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏவோட வேல்யூ ஜீரோன்னு ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னா இந்த இதை இந்த ஈக்குவேஷனை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கலாம். C square minus ab into x square minus two into a square minus bc into x plus b square minus ac equal to zero இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூலங்கள் சமம் மற்றும் மெய்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூலங்கள் சமம் மற்றும் மெய்னா என்னது? டெல்டா ஈக்குவல் டு ஜீரோ. அதுதான் நம்மளுக்கு அந்த சமன்பாடுடைய அர்த்தம். இப்போ இது வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். முதல்ல பொது வடிவம் எழுதிக்கலாம். இருபடி சமன்பாடின் பொது வடிவம் a x square plus b x plus c equal to zero. இப்போ இதில் வந்து நம்ம ஏவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதுவோம், சியோ பியோட வேல்யூ, சியோட வேல்யூ. இப்போ ஏ எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் ஏவோட வேல்யூ. இப்போ ஏவோட வேல்யூனா சி ஸ்கொயர் மைனஸ் ஏபி. அடுத்து பியோட வேல்யூ, எக்ஸோட கெழு தான் பியோட வேல்யூ. அப்போ என்னது பியோட value? Minus two into a square minus bc. அடுத்தது என்ன வேல்யூ இருக்குது? சியோட value a b square minus ac. இதுதான் நம்மளுக்கு. இப்போ இதில் வந்து ஃபார்முலா எழுதுவோம். Delta equal to b square minus four ஏசிங்கிறது பா ஃபார்முலா, தன்மை தன்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக. இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இது வந்து சமம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெல்டாவோட வேல்யூ ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ b square minus four ac equal to zero இப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு சமம்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பி ஸ்கொயரோட வேல்யூ என்ன? Minus two into a square minus bc whole square. அடுத்தது மைனஸ் ஃபோர், ஏவோட வேல்யூ என்ன? சி ஸ்கொயர் மைனஸ் ஏபி. அடுத்து சியோட வேல்யூ என்னது? B square minus ac equal to zero. கொடுத்துருக்கிறத எழுதியாச்சு. இப்போ இதை ஸ்கொயர் பண்ணிக்கலாம். மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும், டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர் ஆகிடும். அடுத்து என்ன இருக்குது? A square minus bc whole square, remaining minus four into first டேர்மை உள்ள மல்டிபிள் பண்ணுங்கள், C square B square. C ஸ்கொயரோட செகண்ட் டேர்ம் மல்டிபிள் பண்ணுங்கள். மைனஸ் சைன் இருக்குது, minus a c square into c c கியூப்னு ஆகிடும். அடுத்து செகண்ட் டேர்மை ஃபஸ்ட் டேர்மோட மல்டிபிள் பண்ணணும். Minus sign a b into b square b cube. அடுத்து செகண்ட் டேர்மும் லாஸ்ட் டேர்மோட மல்டிபிள் பண்ணணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஏவை ஏவியும் மல்டிபிள் பண்ணால் ஏ ஸ்கொயர், பியும் சியும் மல்டிபிள் பண்ணும்போது பிசி அப்படின்னு கிடைக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போது இதை வந்து நம்ம ஃபார்முலாவில் எழுதிக்கலாம். இங்கே காமனாக ரெண்டுலேயுமே என்ன இருக்குது? ஃபோர் இருக்குது. அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை ஃபார்முலா எழுதுவோம். A square a minus b the whole square ஃபார்முலானா A square, already இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது, ஏ ஸ்கொயரு அப்போ ஏ ஃபோர்னு ஆகிடும். அடுத்தது ப்ளஸ் பி ஸ்கொயருன்னு எழுதணும். அப்போ b square c square minus ஃபார்முலாவா minus two into AB அப்படின்னு எழுதுவோம். அப்போ ஏவோட வேல்யூனா ஏ ஸ்கொயரு, பிஏ பியோட வேல்யூ பிசின்னு இருக்குது. இப்போ ரிமைனிங் இருக்கிறத எழுதுவோம். ஃபோரை வெளியே எடுத்துட்டோம். அப்போ மைனஸால் உள்ள பெருக்கி எழுதிக்கலாம். Minus c square b square minus into minus plus a c cube minus into minus plus a b cube minus into plus minus a square bca இப்படின்னு கிடச்சிருக்கு.
இதில் வந்து எது கேன்சல் ஆகும் நம்மளுக்கு? B plus B square C ஸ்கொயரும் minus B square C ஸ்கொயரும் cancel ஆகிடும். இப்போ ரிமைனிங் இருக்கிறத எடுத்து எழுதலாம். ஃபோர் இன்ட்டு என்ன கிடைக்கும்? A power four minus two A square B C, அடுத்து plus A C cube plus A B cube minus A square B C இப்படின்னு கிடைக்கும். இப்போது இதிலிருந்து நம்ம எதை கேன்சல் பண்ண முடியும், எதை ஆட் பண்ண முடியும்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து இங்கே இருக்குது, A square B C A square பிசின்னு தான் இருக்குது. அப்போ அது என்ன இருக்குது? ஆடிங்கில் இருக்குது, ஒன்று சப்ராக்ஷன், ரெண்டுமே மைனஸில் இருக்குது. மைனஸில் இருக்கும்போது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். அப்போ ஏ பவர் ஃபோர் அப்படி எழுதலாம். இங்கே மைனஸ் டூ, இங்கே மைனஸ் ஒன், ஆட் பண்ணும்போது மைனஸ் த்ரீ ஏ ஸ்கொயர் பிசின்னு கிடைக்கும். ரிமைனிங் இருக்கிறத அப்படி எழுதிக்கலாம், A C cube plus A B cube இப்படின்னு கிடச்சிருச்சா? இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு இதை எப்படி இங்கே வந்து ஏ பவர் ஃபோர் இருக்குது, இங்கே ஏ சி கியூப் இருக்குது, ஏ பி கியூப்னு இருக்குது. நம்மளுக்கு என்ன வந்து கிடைக்க வேண்டியது? நம்ம என்ன சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க? எந்த ஈக்குவேஷன் நிரூபிக்கணும்? A cube plus B cube plus C cube equal to three A B C. இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு எல்லாமே கியூப்ல இருக்குது, ஈக்குவல் டு வந்து. அப்போ இதை நம்ம கியூபாக மாற்றணும். A cube B cube C cube, already B cube C cube இருக்குது. அப்போ ஏ கியூபாக இதை மாற்றணும். அப்போ இதுலேருந்து காமனாக ஏவை வெளியெடுக்கலாம். அப்போ இங்கே ஏவை மாற்றுறோம். எப்படி மாற்றுறோம்னா ஏ இன்ட்டு ஏ கியூபாக மாற்றுறோம். ஏன்னா பேஸ் சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணால் A power four previous term வந்துடும். அப்போ அதை இப்படி சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம் நம்ம கன்வீனியன்ட்டுக்காக, ஏன்னா ஆன்சர் கொண்டு வரதுக்காக. அப்போ A C cube plus A B cube இந்த டேர்மை லாஸ்ட்டாக எழுதிக்கலாம், minus three A square B C அப்படின்னு எழுதிக்கலாம், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போது இதை வந்து இங்கே நம்மளுக்கு ஃபோரு இங்கே ஆன்சரில் வரல, அதனால இந்த ஃபோர் நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்காக என்ன பண்ணணும்னா இருபுறமும் நாலால் வகுக்கணும். ஏன் வகுக்கிறோம்னா இந்த நாலு நம்மளுக்கு தேவையில்லைங்கிறதால இருபுறமும் வகுக்கணும். எதால் வகுக்கணும்னா நான் இருபுறமும் நாலால் வகுக்க அப்படின்னு கொடுத்துரும். இப்போ இது நாலால் வகுக்கும்போது இங்கே நாலு ஆகிடும். அப்போ four divide four A into A cube plus A into B cube plus A into C cube minus three. இங்கே வந்து நம்மளுக்கு ஏபிசி தான் ஈக்குவல் டு வந்து வந்திருக்கு. அப்போ அதை ஏ ஸ்கொயரை நம்ம ஏ இன்ட்டு ஏன்னு எழுதிக்க போகிறோம். அப்போ பேஸ் சமமான பவர் ஆட் பண்ணால் ஏ ஸ்கொயராக கிடச்சிரும். இப்போ இங்கே வந்து ஜீரோ டிவைட் ஜீரோட எதை டிவைட் பண்ணாலும் அது ஜீரோ ஆகிடும். அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ இது கேன்சல் ஆகிட்டு ஒன்னு வந்துடும். இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு எல்லாமே என்ன காமனாக இருக்குது? ஏ டேர்மு எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? A cube plus B cube plus C cube minus three A B C. ஏவெல்லாம் காமனாக வெளியே எடுத்ததால இங்கே வந்துருச்சு. இப்போ இந்த ஏவை ஈக்குவல் டு வந்தானே கொண்டு போனால் ஜீரோ ஆகிடும். ஏன்னா ஜீரோ விட எதை டிவைட் பண்ணாலும் மல்டிபிள் பண்ணாலும் ஜீரோ தான். அப்போ ரிமைனிங் இருக்கிற டேர்ம் எழுதலாம், A cube plus B cube plus C cube minus three A B C equal to zero. இப்போ இது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்மளுக்கு என்ன கொடுக்க சொல்லிருக்காங்க, நிரூபிக்க சொல்லியிருக்காங்க? த்ரீ ஏபிசி ஈக்குவல் டு அந்தாண்ட போயிருக்கு. அப்போ அதை நம்ம ஈக்குவல் டு அந்தாண்ட கொண்டு போயிட்டு ப்ரூவ் பண்ணணும். அப்போ A cube plus B cube plus C cube equal to three A B C. Minus sign equal to வந்து ப்ளஸ்ல ஆகிடும். தர்ஃபோர் இதான் நம்மளுக்கு ஆன்சர். அவங்க ப்ரூவ் பண்ண சொன்ன ஆன்சர் நம்மளை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.